வணக்கம், நான் சங்கர நாராயணன். தூத்துக்குடியில் தோன்றி வளர்ந்து காரைக்குடியில் கல்வி பயின்று குன்றக்குடியில் கூர்முனை வாளாய் தீட்டப்பட்ட ஒரு தென்திசை தமிழன். பெருமைக்குரிய ஈரோடு புத்தக பெருவிழா இந்த ஆண்டு என்னையும் இனம் கண்டு பேச அழைத்து பெருமை தந்திருக்கிறது. ஆடிப்பட்டம் தேடி விதை என்பதைப் போல ஆடியிலே விதைத்து தையிலே அறுவடை செய்வதுதான் தமிழர்தம் வழக்கம். ஆனால் ஈரோட்டிலே மட்டும் ஆண்டுதோறும் ஆடியிலும் ஒரு அறுவடை திருவிழா நடைபெறுகிறது. ஆம் நண்பர்களே, இது அறிவின் அறுவடை. அந்த பொருள் பற்றி பேசத்தான் அரங்கம் வருகிறேன். ஈரோடு புத்தக பெருவிழாவின் சிந்தனை அரங்கத்திலே 12ஆம் தேதி திங்கட்கிழமை மாலையிலே தமிழ் உறவுகளே உங்களை சந்திக்க வருகிறேன். வாருங்கள், அனைவரும் புத்தக களத்தில் சந்திப்போம். புது புது கருத்துக்களை சிந்திப்போம். வணக்கம்.